வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்,
சிறப்பான காளையா மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை.
வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற
மலக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட கரடிப்பட்டி ஆகாச கருப்ப துணையுடன் உதயாபரது வெள்ளை காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திடா, அந்த அழகர் வளையாய் புகழ் ஓங்கிடா, அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி 15B Palpandi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அழகிச்சி பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் சார்பாக ஆடி நாச்சியார் அவரது காலை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கல்வாசலாடி எஸ்வி இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் கூட ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்பு.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் சிங்கம்மாள் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வீரர்களின் ஓக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை மதுரை வானகரம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த காவிரி கரைக்கு பெருமை சேர்த்திடார்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி ஆகாச கருப்பர் துறையுடன் கரடிப்பட்டி உதயாவரது வெள்ளை காளை.
அந்த காளைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே, எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழ் மண்ணும் தமிழரின் உணவும் தாய் திரு நாடும் தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டுக்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மேட்டுப்பட்டிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட 15 B மேட்டுப்பட்டி நண்பர்கள் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த புறநகர் மாவட்டம், அந்த மணப்பாறைக்கு அருகாமையில் இருக்கின்ற கரடி பட்டி ஆகாச கருப்பர் துணையோடு உதய அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமையில நாயகனா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு அழகிச்சிப்பட்டி மந்த கருப்பணசாமி சார்பாக ஆதி நாச்சியார் அவரது காலை.
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கல்வாசல் நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட மண்ணின் மைந்தர்கள் கல்வாசல் நாடு SVP இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரர் தீராது என்பதற்கிணங்க இளையாத்தங்குடிதான் எங்க ஊரு? கருவேம்பு செல்ல ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கையிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிலைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தோவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இளையாத்தங்குடி கருவேம்பு செல்ல ஐயனார் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முறையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முறையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதியில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானில் இருந்து எவனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் காளையினுடைய உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் கோவில் காளையினுடைய உரிமையாளர் சார்பாக 201.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மண்ணாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் கல்வாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே கல்வாச நாடு எஸ்விபி இணைந்த செல்வங்க குழு வீரர்கள் மற்றும் கருவேம்பு செல்ல ஐயனாருடைய பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியா ஆகாச கருப்பர் துணையுடன் கரடிப்பட்டி உதயாபரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் சிறப்பு பரிசாக மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றியத்தினுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் இளையாத்தங்குடி ஆர் சிவா தீபாபு அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
தம்பி வாழை வெட்டக்கூடாது, சபட்டி இருந்துக்கங்க, வாழை வெட்டக்கூடாது தம்பி.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வாழை எவ்வளவு நாள் சமைக்கிறீங்க, வெட்டியோ சுட்டியோ எடுத்து ஊத்திங்கன்னா மாடு வெட்டிட்டு வச்சிருவோம். சீடி அடிக்க கைதடிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
திருச்சி புறநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மணப்பாறைக்கு அருகாமை இருக்கின்ற கரடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆகாச கருப்பர் துணையோடு உதயாமரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமையிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கரடிப்பட்டி ஆகாச கருப்பர் துணையுடன் உதயாவரது வெள்ளை காலை.
மணப்பாறை ஒன்றியா அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடார். அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கினார். மதுரை மாவட்ட வழக்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமைய நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமாயன பொருத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உணவான வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்த சிங்கப்பூர் வாழ் ஹைவே இன்டர்நேஷனல் பிரைவேட் கம்பெனியுடைய ஊழியர்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கிய சிங்கப்பூர் வாழ் ஹைவே இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெடுடைய ஊழியர் அனைவர்களுக்கும் கல்வாசல் எஸ்விபி இணைந்த செல்வங்கள் குழு மற்றும் விழா கமிட்டி சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக தரையில் சூடு கண்டு ஒதுங்காது, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்று வரலாறு ஆக, உடல் சற்றும் தோயாமல் சுத்த திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி 15 பி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்த வெளிநாடு வாழ் நண்பர்கள், ஹைவே இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் ஊழியர்கள் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாகவும் கல்வாசநாடு எஸ்விபி இணைந்த செல்வ வடமாடு குழு சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி புறநகர் மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி ஆகாச கருப்பர் துணையோடு உதயாமரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
கட்டுடல் மேடியார், ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா நல்ல வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு. முருகேச, முருகேச கொஞ்சம் சீக்கிரம் வாங்க முருகேச. நம்பர் 7 தம்பி, நம்பர் 7 வந்துட்டு போங்க
நம்பர் 7 இங்க வாங்க. நம்பர் 7 இங்க வாங்க. முருகேசனே, அட விழா ஒருங்கிணைப்பாளர் அண்ணா முருகேசனே இங்க வாங்கல.
தம்பி. முருகேச கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
நம்பர் 7 இங்க வாங்க.
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிறுகூடல் பணியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய துணை செயலாளர் அண்ணன் சி சின்னையா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
முருகேஷ் வாங்கப்பா, முருகேச.
அண்ணே முருகேசனே இங்க வாங்கண்ணே. எங்க போறீங்க?
லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கைதட்டுகள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
சப்ஜெக்ட்ல ஓட வந்து அப்ப கருப்படி சட்டு அப்ப
சத்துரு உட்கார்ந்து தம்பி, சத்துருல உட்கார்ந்துருக்கா, மற்ற ஆள் உட்கார்ந்துருக்கா.
சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
தம்பி உட்காரு, சத்துரு உட்காரு.
அப்பே கருப்பட்டி சட்டு, அப்பே கருப்பட்டி விழா கமிட்டி போக பார்த்த கருப்பட்டி சட்டு யாரும் பாருங்க.
கைதட்டுகள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த பாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறுகூடல்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளர் அண்ணன் சி சின்னையா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துடைய சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
திருச்சி புறநகர் மாவட்டம் என்றாலே அந்த மணப்பாறைக்கு அருகாமை இருக்கின்ற கரடி பட்டி ஆகாச கருப்பர் துணையோடு உதயாபரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
வாழ எவ்வளவு நாள் சவட்டிக்க வெட்டிய சுட்டி எழுக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்கள் உங்களது கரகோசை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மணப்பாறை அருகாமையில் உள்ள கரடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மணப்பாறைக்கு தனி புகழ்.
திருச்சி மாவட்டம் அந்த புகழை நிலை நாட்டிட ஆகாச கருப்பர் துணையுடன் உதயாவரது வெள்ளை காளை.
கரடி பட்டி அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திட சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
திருச்சி மாவட்டம் கரடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆகாச கருப்பர் துணையோடு உதயா காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மணப்பாறைக்கு அருகாமையில் இருக்கின்ற கரடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கரடிப்பட்டி உதயாவனது காலை.
திருச்சி மாவட்டம்
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள்
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை மாட்ட விட்டுருக்கா.
சீட்டியடிகள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட.